டைரக்டர் சங்கர் அவர்கள் அவருடைய புது படத்தை இப்ப ஸ்டார்ட் பண்ண போறாரு. டைரக்டர் சங்கர் டைரக்ஷன் பண்ண இந்தியன் டூ, கேம் சேஞ்சர் ரெண்டு படமே கொஞ்சம் சரியா போகல. அதுவும் இந்தியன் டூ படத்தை ட்ரோல் பண்ணாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இப்படி பிரம்மாண்ட டைரக்டரான சங்கர் டைரக்ஷன் பண்ண ரெண்டு படமுமே மிகப்பெரிய தோல்வி அடைஞ்ச காரணத்தினால ஒரு தரமான கம்பேக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு டைரக்டர் சங்கர். அதுக்காகவே டைரக்டர் சங்கர் அவர்கள் வேல்பாரி அப்படிங்கிற ரொம்பவே ஃபேமஸான நாவலை கையில் எடுத்து அந்த அந்த நாவலை படமாக்குற முயற்சியில இறங்கியிருக்காரு. இப்ப டைரக்டர் சங்கர் அவர்கள் வேல்பாரி படத்துடைய ஷூட்டிங்கை two thousand twenty six June month start பண்ண போறதா தகவல் வந்திருக்கு. இந்த படத்துல விக்ரம் இல்லைனா சூர்யா நடிக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வருது. ஆனா டைரக்டர் சங்கர் ஒரு படத்தை டைரக்ஷன் பண்றாரு அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு இல்ல மூணு வருஷம் கண்டிப்பா ஆகும். ஆனா இப்ப சூர்யா பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லைனப்ல நடிச்சிட்டு இருக்காரு. விக்ரமும் அதே மாதிரி நிறைய படங்கள்ல கமிட் ஆகி பண்ண நடிச்சிட்டு இருக்காரு. அதனால வேல்பாரி படத்துல யார் நடிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம டைரக்டர் சங்கருடைய படங்கள் எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். கடந்த ரெண்டு படமும் பிரம்மாண்டமா அவர் எடுத்திருந்தாலும் அந்த ரெண்டு படங்களும் சரியா போகல. ப்ரொடியூசருக்கு அந்த படம் நஷ்டத்தை தந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலவே டைரக்டர் சங்கர் எடுக்கிற இந்த பிரம்மாண்டமான வேல்பாரி படத்துக்கு ப்ரொடியூசர் கிடைக்கிறதுல கொஞ்சம் சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கூடிய சீக்கிரம் டைரக்டர் சங்கர் கிட்ட இருந்து அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். வேல்பாரி படத்தை யாரு ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க, இந்த படத்துல யாரு ஹீரோவா ஹீரோயின்ஸா நடிக்க போறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் நம்ம எதிர்பார்க்கலாம். வேல்பாரி படத்துடைய தகவல் வந்ததும் நம்ம சேனல்ல அப்டேட் பண்றோம்.